குஜராத் ராஜ்கோட், இருபத்தி ஏழு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. போதைப் பொருள் முப்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பு குஜராத்தில் பிடிபட்டுள்ளது. எங்கங்க? ராஜ்கோட்ல. விகாஸ் அஹீர், சேத்தன் சர்மா, அனீஸ் மூன்று பேரை காவல்துறை கைது செஞ்சிருக்குது. தொண்ணூறு கிராம் அவங்ககிட்ட இருந்து பிடிபட்டிருக்குது. முப்பத்தி ஐந்து லட்சம் இதோட பெருமானம். இந்த விகாஸ் அஹீர்ங்கிறவன் ஐஸ்கிரீம் கடை நடத்தி வந்திருக்கிறான். அதிலிருந்து போதைப் பொருளை மாணவ மாணவிகளுக்கு கொடுத்துள்ளான். விகாஸ் அஹீர் பாஜகவுடன் நெருங்கிய தொடர்புடன் இருந்திருக்கிறார். குஜராத் ஹோம் மினிஸ்டரோடு நெருக்கம் நெருக்கம் தேஜஸ்வி சூர்யா அவரோட சேர்ந்து பல படங்கள் எடுத்திருக்கிறான். யோகி ஆதித்யநாத் இவரோட சேர்ந்து பல படங்கள் எடுத்திருக்கிறான். அப்போ இந்த போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமா வந்து குஜராத்ல தான் நடக்குதுங்க. கடற்கரையோரம் அது நல்லா இருக்கிறதுனால அவன் ரொம்ப வசதியா போகுது. பாகிஸ்தான்ல இருந்து வர்றதெல்லாம் ரொம்ப பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இந்த மாதிரி நாடுகள்ல இருந்தெல்லாம் கள்ள கடத்தல் கும்பல்லாம் இருக்குல்ல, போதைப் பொருள் கும்பல், அவர்களோட நெருங்கின தொடர்பு வச்சுக்கிட்டு இந்த குஜராத் துறைமுகத்துல இருந்தா அதுவும் அதானிக்கு ஆர்டர் டெண்டர் விட்ட பிறகு இன்னும் அதிகமா இந்த போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமா இருக்குது. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல வந்து ஒரு முஸ்லீமை கைது பண்ணதுனால ஏற்கனவே போதைப் பொருள் இதுல வந்து கைது பண்ணி அவர் அமீதியும் அதுல இழுத்து பல பிரச்சனைகளை உண்டு பண்ணி ஆட்சியை வந்து நீக்கணும், இது வந்து பெரிய நாட்டுக்கே பெரிய அவமானம் அப்படி இப்படிலாம் பேசினாங்க. ஆனா அதிகமான பொருட்கள் வந்து போதைப் பொருட்கள் வந்து பிடிபடுறது எங்கன்னாக்க குஜராத்ல தான். குஜராத் யாருடைய மாநிலம்? மோடியுடைய மாநிலம். மோடி முதல்வராக இருந்தது மாநிலம். அங்க இருக்கக்கூடிய துறைமுகங்கள்லாம் அதானிக்கு கொடுக்கப்பட்டது, லீஸ்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அப்ப அதானி இந்த துறைமுகத்திலே ஏன் லிங்க் இருக்கக்கூடாது? அங்க இருக்கக்கூடிய பெரிய அதிகாரிகளோட மிகப்பெரிய அளவுல போதைப் பொருள் நம்ம நாட்டுக்கு ஃபுல்லா கடத்தப்படுறது ஃபுல்லா வந்து குஜராத் தான் மெயினா இருக்குது. அவன் பாருங்க, விகாஸ்ங்கிறவன் ஐஸ்கிரீம் கடை நடத்திட்டு வந்திருக்கிறான். ஐஸ்கிரீம் கடையில வச்சு அவன் வந்து இந்த போதைப் பொருளை இஷ்யூ பண்ணிட்டு இருக்கான். அப்ப இதுல இதன் மூலியமா வந்து பாதிக்கப்படுறது மாணவ மாணவிகள் அதிகமா பாதிக்கப்படுவாங்களா இல்லையா? சிறு வயசுல இந்த சாராயம் கூட அந்த அளவு எஃபெக்ட் கொடுக்காது. ஆனா இந்த போதைப் பொருள் இருக்குத, அவனுடைய லைஃபையே அவனுடைய திங்கிங் கெப்பாசிட்டி எல்லாத்தையுமே டோட்டலா வந்து ஸ்பாயில் பண்ணிடும். அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான இந்த போதைப் பொருளை வந்து வெகு சர்வசாதாரணமா குஜராத்ல புழங்குது. இப்ப வந்து கைது பண்ணப்பட்டிருக்கிறாங்க. இவனுடைய போட்டோக்கள்லாம் நீங்க பாக்குறீங்க வரிசையா. இந்த இப்ப நம்ம சொன்னமே, அவன் பேர் என்ன, சேத்தன் விகாஸ் விகாஸ் அஹிர். அவன் வந்துட்டு தேஜஸ்வி சூர்யாவோட இருக்கிறது, பின்ன யோகி ஆதித்யநாத்தோட இருக்கிறது, குஜராத்துடைய ஹோம் மினிஸ்டரோட பழக்கத்துல இருக்கிறது, அத்தனை போட்டோக்களும் இப்ப இணையத்துல வெளியாகி இப்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. இப்ப இதுக்கெல்லாம் காரணம் யாருங்க? குஜராத் சீஃப் மினிஸ்டர் நம்ம காரணம் சொல்லி அவரை பதவி விலக சொல்லுவோமா? இல்ல அதானியோட துறைமுகத்திலிருந்து தான் இது வந்து எல்லாம் சப்ளை ஆகுது, அதனால அதானி கொடுக்க கொடுத்த அந்த கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணுங்க நம்ம சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏண்டா ஆளும் வர்க்கம், அவங்க நினைச்சதுதான் சட்டம், அவங்க வச்சதுதான் சட்டம். ஆக இந்த போதைப் பொருள்ங்கிறது கட்சி பாகுபாடு இல்லாம வந்து நிரந்தரமா அதை நீக்கிறதுக்கு வழிவகைகளை தேர்ந்தெடுக்கணும். அரபு நாடுகள்ல கொடுக்கறது மாதிரி ஒரு பத்து பேர் தலையை வெட்டினாங்கன்னு வச்சுங்க, ஆட்டோமேட்டிக்கா இது அப்படியே படுத்துரும். உயிர் தானே அவனுக்கு முக்கியம். அதனால இந்த போதை கும்பலை வந்து தடுக்கிறதுக்கு ஒரே வழி அரபு நாடுகள் சட்டத்தினா சட்டத்தை இங்க கொண்டு வரணும். போதைப் பொருள்களுக்கு எடுத்த பிடி பிடிக்கிற நீங்க வந்து கையும் களவுமா பிடிக்கிறீங்களா, சட்ட அதாவது நிரூபிக்கப்பட்டுருச்சா, உடனே பொதுமக்கள் மத்தியில வச்சு தலையை வெட்டுங்க ஒரு நாலு பேருக்கு, அவ்வளவுதான். அடுத்தாப்புல பாருங்க போதைப் பொருள் எந்த அளவு கம்மியாகுதுன்னு. அது மாதிரி மார்க்கம் இருக்குது, ஆனா அவங்க வந்து இதை கண்டுக்க மாட்டாங்க, அதுதான் நடக்கும். மற்றபடி எதிர்கட்சிகளை வந்து குறை சொல்லுவாங்க. எதிர்கட்சிகளை மாநிலங்கள்ல வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல பிடிபட்டாக்க உடனே வந்து ஆஹ் இதை வந்து பெரிய ஊதி பெருசாக்குவாங்க. இதெல்லாம் நடக்கும். எல்லாம் அரசியல் அரசியல்வாதிகள் முதல்ல திருந்தா எல்லாமே நாடு திருந்தும். அதுதான் நம்ம சொல்ல வர்றது.